காலகாலமா கோலாகலமா கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள் தான் தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபட்டால் நல்லதே நடக்கும். கோடிக்கணக்கான பக்தர்கள் முருகனை வழிபட்டு வருகின்றனர். தைப்பூச திருநாள் ஏன் விமர்சையா கொண்டாடப்படுகிறது? தைப்பூசம் உருவான கதை என்ன தெரிஞ்சுக்குவோமா? சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்படுத்திய 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் விழுமாறு செய்தார். சரவண பொய்கையில் விழுந்த 6 தீப்பொறிகளும் அழகிய 6 குழந்தைகளாக உருமாறின. 6 முகங்களை கொண்டதால் ஆறுமுகன் என்றும் அழைக்கப்பட்டார். சரவண பொய்கையில் உருவானதால் சரவணன் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கந்தன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்த கார்த்திகேயனை அன்னை பார்வதி தேவியார் சேர்த்து அணைத்து 6 குழந்தைகளையும் ஒன்றாக்கினார். 6 முகங்களையும் ஒன்றாக்கியதால் முருகன் என்று அழைக்கப்பட்டார். முருகன் ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள் ஆகும். இதன் காரணமாகவே அறுபடை வீடுகளில் மற்ற இடங்களை விட பழனி மலையில் தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது, நல்லதே நடக்கும் என்பது நிச்சயம்.